அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த விஜயுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதே போல் சினிமாவில் விஜயுடைய நடவு நடத்தை, இது இரண்டையும் பற்றி தொடர்ச்சியாக நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய தெரியும். அது ஒரு லெவலுக்கு மேலே சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்து நான் எங்கேயும் அதை பேசலை. ஆனால் பல இடங்களில் பல நண்பர்கள், செய்தியாளர்கள் வந்து அந்த இதையெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த சம்பவங்களை எல்லாம். அதில் முக்கியமான சம்பவம் வந்து நடிகர் நெப்போலியன் அவருடைய தனிப்பட்ட அனுபவம், விஜய் கிட்ட அவருக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட அனுபவம் ஒன்று. அதே போல் மூத்த நடிகர் திரு ராதா ரவி, அண்ணன் ராதா ரவி அவருக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம். இது இரண்டும் பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. நம்ம பார்வையாளர்களுக்காக வந்து அதை என்னோட எனக்கு தெரிந்த பார்வையில் வந்து அதை நான் சொல்கிறேன். இது ஏன் நான் மற்றவர்களை விட இதை சொல்வதற்கு எனக்கு அதிக உரிமை அப்படின்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால அதை சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் தெரியும். இப்போது முதல்ல நெப்போலியன் சம்பவத்துக்கு வருவோம். நெப்போலியன் வந்து தெரியும் உங்களுக்கு, அவர் மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. புதுநெல்லு புதுநாத்து படத்தில் வந்து அறிமுகமாகிறாரு. அப்படி அறிமுகமாகி ஒரு பெரிய கவனம் பெறுகிறார். அவர் வில்லனாக நடித்தா கூட அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அல்ல, ஆனால் பெரிய அளவுக்கு பேசப்பட்ட படம். வில்லனாக நடித்தாலும் அவருடைய அந்த கம்பீரமான அந்த உருவம் இருக்கு பாருங்க, அது பலரையும் வந்து அவர் அவர் பக்கம் இழுக்குது. அப்படி இழுக்கப்பட்ட ஒரு இயக்குனர் வந்து ஆர் வி உதயகுமார். அவர் வந்து ரஜினியுடைய எஜமான் படத்தை இயக்கும்போது அதில் ரஜினிக்கு பிரதான வில்லன், ரஜினிக்கு இணையான ஒரு பாத்திரம், அதுவும் சில காட்சிகளில் ரஜினியை ஓவர்டேக் பண்ணுற மாதிரியான ஒரு பாத்திரம் அது. அந்த பாத்திரத்துக்கு நெப்போலியனை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ரஜினி சாருக்கு தகவல் சொல்லும்போது வந்து அவர் இவரை பற்றி விசாரிச்சுட்டு அந்த படத்தை நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார், தாராளமாக நீங்கள் காஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. சொன்ன உடனே நெப்போலியனை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ எஜமானில் ரஜினிக்கு நிகரான பேர் யாருக்குன்னா நெப்போலியனுக்கு. அந்த படத்துக்கு பிறகு அவருடைய கெரியர் கிராப்பே வேறு மாதிரியே போச்சு. அப்புறம் கதாநாயகனை போ நடித்தார். பல ஆண்டுகள் அவரும் வந்து நடிப்பில் கோல வச்சினார். அரசியலில் வெற்றிகரமாக இருந்தார். மத்திய அமைச்சராக, மத்திய இணையமைச்சராக வந்து பதவி வகித்தார். மத்திய இணையமைச்சராக பகி பதவி வகித்த போதே அந்த பொன்னர் சங்கர் படத்தில் கூட நடித்தார். இப்படி நெப்போலியன் வந்து சினிமாவிலும் அரசியலிலும் மிகப்பெரிய அளவுக்கு சாதித்தவர். இந்த மாதிரி தற்கொலையெல்லாம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா வர்த்தகம், பிஸ்னஸ். பிஸ்னஸ்லேயும் வந்து அவர் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன். இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கிற விரல் விட்டு எண்ணக்கூடிய முக்கியமான ஐடி நிறுவனங்களில் அவருடைய ஜீவன் டெக்னாலஜிஸும் ஒன்று. இப்போ அவர் அமெரிக்காவில் தான் இருக்கார். ஒரு மிகப்பெரிய மாகாணத்தில் வந்து அவர் அவருக்கு ஒரு பெரிய எஸ்டேட்டு, அந்த எஸ்டேட்டில் வந்து அவர் தன்னுடைய குடும்பத்தோடு வசிச்சுக்கிட்டு இருக்கார். தேவை ஏற்படும் போது சென்னைக்கு வந்து படங்கள் நடிச்சுட்டு போகிறது அவருடைய வழக்கமாக இருக்குது. அவரது குடும்பம் பற்றி எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த அறிமுகம்லாம் நான் சொல்ல தேவையில்லை. நான் சொல்ல வந்தது, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டிய ஒரு வாய்ப்பு வந்தது ஒரு நிகழ்ச்சிக்காக. அந்த நிகழ்ச்சியில் தான் வந்து அதுக்கு முன்னே வந்து நான் நெப்போலியன் அவர்களுக்கு வந்து அறிமுகம் தான், ஒரு சினிமா நிருபராக அவரை வந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப நெருக்கமாக பழகிற வாய்ப்பு வந்து அந்த நிகழ்ச்சியில் தான் கிடைச்சிது. அமெரிக்காவில் சென்ட் லூயிஸ் நகரத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் நெப்போலியன் கலந்துக்கிட்டார். அவரோடு தங்குற ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைச்சிது. அவர் ஒரே ஹோட்டலில் தங்கியிருந்தோம். அப்போது நெப்போலியன் வந்து என்னை பார்த்த பிறகு, நீ ஏன்பா தனியாக தங்கியிருக்க, வந்துரு, நம்ம அறைக்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அறையிலேயே வந்து நான் இன்னொரு நண்பர் எல்லாருமே வந்து அங்கே ஸ்டே பண்ணிக்கிட்டோம். அப்போ வந்து அவர் அவருடைய அனுபவங்கள் பலவற்றை வந்து பகிர்ந்துக்கிட்டார். அதில் குறிப்பாக வந்து விஜயோட அவருடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டார். அது அடுத்த நாள் அது விஜய் பற்றி பேச்சு வந்தது. ஏன்னா அந்த நிகழ்ச்சிக்கு வந்து த்ரிஷா முக்கியமான விருந்தினராக வந்திருந்தாங்க. அப்போது அவங்க நடித்த படங்கள் பற்றி அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து எதேச்சா போகிற போக்கில் சொன்னேன், அண்ணா அந்த போக்கிரி படத்தில் வந்து ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தீங்க, உங்கள் அந்த ரேஞ்சுக்கு வந்து உங்களை மாதிரி ஒருத்தர் மட்டும்தான் நடிக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். அது உண்மைதான். அந்த பாத்திரத்தில் நெப்போலியன் அளவுக்கு வந்து கம்பீரமாகவும் ரொம்ப கச்சிதமாகவும் நடிக்கிற நடிகர்கள் வந்து ரொம்ப கம்மி. அதனால் அதை சொல்லும்போது, அட நீ இதை வந்து இந்த படத்தை பற்றி நான் நினைக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன், எப்படி பேசுகிறாலும் வந்து அந்த அந்த கசப்பான ஒரு சம்பவம் அது திரும்ப இதுக்கு வந்து போயிடுது, அதனால் இதை பற்றி நினைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன், நீ அதை பற்றி பேசிட்ட அப்படின்னாரு. என்னாச்சுன்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், அந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட கடைசி ஷெட்யூல் அவருக்கு விஜயோட காம்பினேஷன் காட்சிகள் அது அது அந்த காட்சிகள்லாம் முடிஞ்ச பிறகு விஜய் ஓய்வு எடுக்க போயிட்டார். இது நீங்கள் ரெண்டு மூணு பேர் வந்து சொல்லியிருக்காங்க, பட் அவர் சொன்ன அந்த வருஷன் நான் சொல்கிறேன். அவர் ஓய்வெடுக்க போயிடுறாரு கேரவனுக்குள்ளே. இவர் வந்து நெப்போலியன் அவரை பார்க்க அவருடைய தெரிஞ்சவங்க நண்பர்கள் சிலர் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க கூட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார். அப்போது அந்த நண்பர்கள்லாம் கேட்டது என்னென்னா, எப்போ அந்த மாதிரி விஜய் இங்கே தான் இருக்காராமே, அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க முடியுமா, நீ ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் அவர் விஜய்கிட்ட ரொம்ப உரிமை எடுத்தெல்லாம் வந்து அவர் எதுவும் பேசலை. அந்த படம் அந்த படப்பிடிப்பு பொறுத்த வரைக்கும் அது வரைக்கும் வந்து விஜய் என்னன்னா என்ன, ஒரு இவர் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு, அதனால் வந்து ஒரு மரியாதையாக வந்து அவர் நடந்துக்கிற மாதிரி இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் நடிப்பான்றது அவருக்கு தெரியாதுல்ல. இவர் அந்த மாதிரி கிடையாது, இவர் ஆனஸ்டான ஒரு மனிதர், அவன் எல்லாத்துலேயுமே வந்து நடிகை அவன். அது தெரியாததுனால வந்து அதுக்கு என்ன, நம்ம தம்பி தான் விஜய், நான் எடுத்து கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு விஜயை பார்க்க போகிறார் அந்த கேரவனுக்கு. அங்கே போனால் அங்கே ஒரு பையன் காவலுக்கு வந்து நிற்கிறான். அந்த இதுக்குள்ளே கேரவனுக்குள்ளே வந்து யாரையும் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்றத அவன் சொல்கிறான். இவர் சொல்கிறார், நான் வந்து கூட நடிக்கிறேன்பா, இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே நடிக்கிறோம், அதனால் வந்து விஜய் கிட்ட போய் சொல்லு நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், நீ போய் சொல்லு அப்படிங்கிறாரு. சார் இல்லை சார், அவர் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார், யார் வந்து கூப்பிட்டாலும் கதவை திறக்காத, படத்தோட டைரக்டரே வந்தால் கூட கதவை திறக்காத அப்படின்னு தான் சார் எனக்கு உத்தரவு, அதனால் நீங்கள் தயவு செஞ்சு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். பட் இவர் வந்து எப்படி நம்ம கூட இப்படி நடிக்கிறான், இவ்வளோ பவ்யமாக இருக்கான், அந்த பையன் போய் நம்மளை போய் வரவேணான்னு சொல்லுவானா, அதனால் இந்த பையன் ரொம்ப ஓவராக பண்ணுறான் அந்த காவலாளி, அதனால் வந்து கதவை திற அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கொஞ்சம் கோபமாக சொல்ல, அது உள்ளே இருக்கிற அவனுக்கு வந்து கேட்குது விஜய்க்கு, வெளியே ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு டக்குன்னு வந்து கதவை திறந்துட்டு வரான். பார்த்தா வெளியே நெப்போலியன் நிற்கிறாரு. அந்த காவலாளி கூட சண்டை, கூட ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவனுக்கு இது புரியாதா என்ன? ஈஸியாக புரியும், எதுக்காக வந்திருக்காங்க என்னங்கிறதெல்லாம் புரியுது. ஆனால் அவன் இவரை நிமிர்ந்தே பார்க்கல. யார? நெப்போலியனை நிமிர்ந்தே பார்க்கல. அவன் சொன்ன வார்த்தை என்னென்னா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நான் தான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்கிறேன்ல, வேறு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்காக இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு எல்லாரும் வரீங்க அப்படின்ட்டு அவன் காம் பொதுவாக கேட்குற மாதிரி கேட்குறான். ஆனால் இவருக்கு வந்து அது கேள்வி நம்ம நோக்கி தான் அப்படின்னு எளிதாக தெரியுது நெப்போலியனுக்கு. நெப்போலியன் நேராக பார்த்து உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படி கேட்கல, அவன் பொதுவாக கேட்குற மாதிரி கேட்குறான். நெப்போலியனை வந்து அது டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவருக்கு ரொம்ப வேதனையாக போச்சு, ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு. என்னடா அது, நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, அது அவன் தம்மத்துண்டு பையன், நம்ம பார்த்து வந்த பையன், நம்ம என்ன, நம்ம ரேஞ்ச் என்ன, அவன் ரேஞ்ச் என்ன, நம்மளை போய் இப்படி கேட்டானேன்ற அந்த வேதனை ஆத்திரம். அதன் பிறகு வந்து அவர் விஜயை சந்திக்கவே இல்லை. படப்பிடிப்பு அதுக்கப்புறமா இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும். அதனால் திரும்ப அந்த படத்தையும் அவர் பார்க்கல, இவனையும் அவர் பார்க்கறதில்ல, இவன் நடித்த எந்த படத்தையும் வந்து தொடர்ச்ச அவர் பார்க்குறதே இல்லை. என்கிட்ட இந்த சம்பவத்தை சொல்லிட்டு சொன்னார், என் லைஃப்பில் என்னுடைய எத்தனை ஆண்டு திரை வாழ்க்கையில் என்னை பார்த்து ஒரு நடிகன் இந்த மாதிரி பேசுனதுங்கிறது இதுதான் முதல் முறை, அதான் கடைசி முறையும் கூட. ஏன்னா நான் இங்கே பலரோட பழகுறேன், அமெரிக்காவில் ஹாலிவுட் ஆக்டர்ஸு இவங்க எல்லாருமே நான் பார்க்குறேன், பழகுறேன். அதே போல் நம்ம இந்தியாவில் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இப்படின்னு பல மொழி நடிகர்களை நான் சந்திச்சிருக்கேன். அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த மூத்தவர் அல்லது நமக்கு நமக்கு முன்னோடி அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மரியாதை இருக்கும். அவங்க வந்து உண்மையிலே வந்து அதை உணர்ந்து பேசுவாங்க. பட் இந்த பையன் வந்து இவன் தான் ஆணவத்தோட உச்சி உச்சியில் இருக்கான் அவன்.
ஆணவத்தோட உச்சியில் இருந்து பேசுகிறான். என்ன மாதிரி ஒரு நடிகனே இல்லை, நான் தான் நம்பர் ஒன்று, நான் அந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்ற ஒரு அகந்தையும் அகம்பாவம் அவனுக்கு இருக்குது. அது வந்து என்னைக்கு இருந்தாலும், இப்போ வேணால் அவன் அடுத்தடுத்து வெற்றிகளை பார்க்கலாம், ஆனால் என்னைக்கு இருந்தாலும் இந்த குணம் அவனுக்கான தண்டனையை வந்து தரும் அப்படிங்கிறது நெப்போலியனுடைய கருத்தாக இருந்தது. அவர் அதிலிருந்து அவனை பற்றி பேசவும் மாட்டார், அவனுடைய படங்களை பார்க்கறது கூட கிடையாது. அது அது தொடர்பாக பேச்சு வந்தால் கூட வந்து அதை தவிர்த்துறது தான் வந்து அவருடைய வழக்கமாக இருக்குது. ஆனால் அதை மீறி வந்து அவர்கிட்ட ஒரு முறை இதில் ஊடகத்திலும் பேட்டியை கேட்டாங்க. கேட்கும்போது வந்து அவர் மனம் திறந்து சொல்லிட்டார். அவர் என்னன்னா ரஜினியோடு நடித்தவர், ரஜினி கூட பழகினவர். இந்த சம்பவத்தை ரெண்டாவது முறை இந்தியாவில் வந்து எனக்கு திரும்ப சொன்னார். இந்தியாவுக்கு அவர் வந்திருந்தார் திரும்ப. அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரை பார்க்கணும் அப்படின்னு அவர் விரும்பினார். எதுக்காகனா அவ அது மரியாதை நிமித்தமாக பார்க்கணுன்றது ஒன்று. அதுக்கப்புறமா மகன் திருமணத்துக்காக பத்திரிகை கொண்டு போனார், அது வேற. மரியாதை நிமித்தமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை, தலைவரை பார்க்கலான்ட்டு. ரஜினிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறார், சார் நான் இந்தியா வந்திருக்கேன், உங்களை பார்க்கணும், வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ தாராளமாக வாங்க வாங்க இன்றைக்கி வாங்கன்னு சொல்லிட்டு சாயந்தரமே ரஜினி வந்து கூப்பிட்டார். ரஜினி போய் பார்த்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட வந்து காட்டினார். காட்டிட்டு சொல்கிறாரு, சங்கர், மனிதரில் இப்படி ஒரு மனுஷனெல்லாம் நான் பார்த்ததே, சினிமாவில் இப்படி ஒரு மனுஷன் நான் பார்த்ததே கிடையாது. இவர் தாங்க சூப்பர் ஸ்டார்னு அவர் தான், மனிதர்களில் சூப்பர் மனிதன்னா அவர் தான், அவருக்கு நிகரான பண்புள்ளவங்களை வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டு திரும்ப அந்த போக்கிரி அந்த நினைவை வந்து இது கூட கம்பேர் பண்ணிக்கிட்டார். நான் இது பொதுவாக எங்கேயும் நான் சொன்னதில்லை, ஆனால் ஒரே ஒரு முறை நான் பணியாற்றிய அந்த இணையதளத்தில் வந்து இதை ஒரு கட்டுரையாக வந்து நான் எழுதியிருக்கேன். இது நெப்போலியனுக்கு. ராதாரவி கேட்டிங்கன்னா ராதாரவி பிளாஸ்டர். அதுவும் வந்து ஒரு வேற ஒரு இதுக்காக நேர்காணல் போகும்போது ராதாரவி கிட்ட ரஜினி சாரை பற்றி பேச்சு வந்தது. அப்புறம் நான் இப்போ அண்மையில் தான் வந்து ரஜினி சாரை பார்த்துட்டு வந்தேன். அவர் அவர் மனுஷன் ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் பண்ணி ரஜினி இந்த மாதிரி வரணும், என் ப பேர பசங்க ஃபோட்டோ எடுத்துன்னு ஆசைப்படுறாங்க, கூட்டு வாங்க, உடனே வாங்கன்ட்டார். போனால் ஜஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்து அவருக்கு வேறு எந்த தொந்தரவும் பண்ணல. நான் போயிட்டு வரேன் ரஜினி, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் பேசினார். அவர் டைமை நான் வீணடிச்சிடக்கூடாதுன்றதுனால டக்குன்னு நான் நான் வர ரஜினி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா எனக்கு வந்து என் நம்முடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவர் டைமை வீணாக்கிட போகிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு இருந்தது இருந்தது. ரஜினி அது வேற ரேஞ்சுங்க. இன்னொரு கசப்பான அனுபவம் இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பலை அப்படின்னாரு. சொல்ல விரும்பலைன்னா நான் விட்டுருவோமா, சொல்லுங்கள் சார் அப்படின்னா, அந்த விஜய் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து அவனுடைய இவருடைய பேர பசங்க, இவருக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப நச்சரிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி புகைப்படம் எடுக்கணும், எப்போ வரலாம் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அங்கேருந்து பதிலே சொல்லலையா.
பதிலே இல்லையா. திரும்ப இன்னொரு முறை கேட்கும்போது வந்து அவங்க இவர் வர்றதே வந்து அவர் விரும்பலை அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அட, எனக்கு இதை வந்து தெளிவாக வெளிப்படையாக சொல்கிறேங்கடா, நான் என் ரேஞ்ச் என்னென்னா, ரஜினிக்கு ஒரு ஃபோன் பண்ணால் உடனே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. இந்த முதல்வர் மு க ஸ்டாலின் ஃபோன் பண்ண பார்க்கணுன்னா உடனே வாங்கன்னுவார். நம்ம அந்த தளத்தில் இருக்கோம். பட் இவன் என்னடான்னா சு சுண்டக்கா பையன், இவன் என்னடானா என்னை வந்து இவ்வளோ தூரத்துக்கு அலட்சியப்படுத்திட்டானே அப்படின்னு அவர் சொன்னார். இது என்னன்னா, இது வந்து அவனுடைய இயல்பு என்ன அப்படின்னு சக நடிகர்கள், ஒரே துறையில் இருப்பவர்கள், உடன் நடித்தவங்க இவங்க எல்லாருமே. இது என்ன கொடுமைன்னா, ராதாரவி இதெல்லாம் எப்போ சொல்கிறாரு, சர்க்கார்னு ஒரு படம் நடித்தார், அதுக்கப்புறமா இந்த அனுபவத்தை சொல்கிறார். எனக்கு இப்படி ஒரு அனுபவம் வந்து எப்போ சர்க்கார் படத்துக்கு அப்புறம், இப்போ நெப்போலியனுக்கு போக்கிரிக்கு அப்புறம். அது போல் உடன் நடித்தவர்களே வந்து அவங்ககிட்ட அவமானப்பட்டிருக்காங்க. அதே போல் இண்டஸ்ட்ரியில் வந்து யாருக்கு வந்து அவங்க நயா பைசா வந்து உதவி செஞ்சான் அப்படின்னு யாருமே வந்து சொல்ல முடியாது. விஜய் உதவி அல்லது விஜய் ஏதாவது காசு கொடுத்தான்னா அது பின்னணியில் வந்து ஒரு பெரிய சுயநலம் இருக்கும். அதை இந்த நான் முன்ன பலமுறை சொல்லியிருக்கேன். அவன் அந்த பசங்களுக்கு வந்து நோட்டு புத்தகம் கொடுத்தான், எழுது பொருள் கொடுத்தான், அல்லது வேறு ஏதாவது வந்து அந்த பொருளாக ஏதாவது உதவி கொடுத்தான் அப்படின்னா அது வந்து அவனுக்கு மிகப்பெரிய ஒரு விளம்பரமாக தான் மாறிடுது. இப்போது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் முன்ன நான் சொல்லியிருக்கல, ஒரு பிறந்த நாளுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் நோட் புக் வாங்கி கொடுத்துருந்தான். ஏன்னா அந்த பசங்களெல்லாம் விசாரித்தோம், பதினோரு பசங்க வந்திருந்தாங்க. அந்த பதினோரு பசங்கிட்ட இருக்கிற அந்த நோட் புக்ஸு, ஸ்டேஷ்னரிஸு இது எல்லாத்தையும் பார்த்து இதெல்லாம் ஒரு ஒருத்தருக்கும் எவ்வளோ காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் குறைந்தது ஐநூறுரூபா கூட செலவாகலை. ஸோ இந்த பசங்க இவ்வளோ செலவு பண்ணிவிட்டு ஒட்டுமொத்த கிட்டத்தட்ட அறுபது ப்ரெஸ்ஸை கூப்பிட்ருக்கான். சினிமா பத்திரிகைகள் அறுபது பேரை கூப்பிட்டு அறுபது பேருக்கும் கவர் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை பெருசாக வந்து பப்ளிசிட்டி பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னது யாருன்னா அன்னைக்கு விஜய்க்கு பிஆர்ஓ இருந்த பிடி செல்வகுமார். போதுமா? இதுக்கு மேலே வெளிப்படை ஏதாவது சொல்லணுமா? இதுதான் வந்து விஜயுடைய இயல்பு. அவன் எப்படி வந்து ஒரு நல்ல ஒரு தலைவனாக வருவான்? அவன் எப்படி வந்து நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்களேன்னு சொல்லி இறக்கப்படுவான்? அவன் எப்படி வந்து உண்மையிலேயே மனசு மாறுவான்? இனிமேட் மனசு மாறுவான்னு நீங்கள் நம்புறீங்களா? விஜயோட மனசு ஒரு காலத்தில் வந்து மக்களுக்கு சேவை செய்கிற அந்த மனப்பான்மையோடு வந்து செயல்படாது. அதுதான் இயல்பு. இது இந்த சம்பவங்களெல்லாம் வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான் நான் சொல்கிறதெல்லாம். பொதுவாக படப்பிடிப்பு தளங்களில் பெரிய நடிகர்கள் அவங்க நடிப்பாங்க, உடன் நடிக்கிற நடிகர்கள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து அந்த பெரிய நடிகருடைய குணம் என்ன, அவர் எப்படி நம்ம எங்ககிட்ட பிஹேவ் பண்ணார், எங்களுக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ணார், இதை வந்து பலர் சொல்ல நீங்கள் கேட்டிருப்போம். இப்போது ரஜினி சார் எடுத்துக்கிட்டால் அவருடைய படங்களில் அவர் கூட நடிக்கிற அத்தனை பேரும் ஏதோ ஒரு கட்டத்தில் அவரிடம் ஒரு பரிசோ அல்லது உதவியோ பெற்றிருப்பாங்க. அல்லது இவரே வந்து விஷயம் அவர் அவங்களுடைய தேவையை அறிஞ்சு வந்து ஹெல்ப் பண்ணிப்பாங்க. இப்போ நெப் நம்ம இவர் லிவிங்ஸ்டன் அவருடைய மனைவிக்கான அந்த இருதய அறுவை சிகிச்சைக்கான மொத்த செலவையும் இவரே வாலண்டியராக ஏற்றுக்கிறார்.
கேள்விப்பட்டு இது மாதிரி விஷயம் அப்படியா, சரி நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மொத்தம் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் அவங்க மருத்துவ செலவுக்கான தொகையை வந்து அவர் கொடுத்துருக்காரு. அதே போல் இது ஒரு சின்ன இதுதான், நிறைய ரஜினி உதவின கதையெல்லாம் சொல்லணும்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி. நான் ஏற்கனவே ஒரு ஒரு தனி பதிவே போட்டிருக்கேன் ரஜினியினுடைய உதவி எவ்வளோன்னு சொல்லிட்டு. நான் அந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரஜினியினுடைய உதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி சீரீஸே வந்து எழுதியிருக்கேன். அவர் எவ்வளோ தூரத்துக்கு ஹெல்ப் பண்ணார், எத்தனை பேர் அதனால் பயனடைஞ்சாங்க அப்படின்லாம். சினிமாவில் அந்த படப்பிடிப்பின் போது ஒரு அந்த ஒரு குறிப்பிட்ட படம், அந்த படத்தில் நடிக்கிற அந்த ஆர்டிஸ்ட்டு, வேலை பார்க்குற அந்த டெக்னீஷியன்ஸு, இவங்க அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில் வந்து ரஜினி கிட்ட நான் அந்த உதவியை நான் பெற்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற நடிகை இப்போ விஜயகாந்த்னா விஜயகாந்த் விஜயகாந்த் உதவாத உதவியே கிடையாது, அவ்வளவு செஞ்சிருப்பார். அப்படி இந்த பெரிய நடிகர்கள் கிட்ட இப்படி ஒரு பலன் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த விஜய் நடிச்சிருக்கான் பாருங்க, எந்த படத்துலையாவது எந்த ஆர்டிஸ்டாவது விஜய் எனக்கு இந்த உதவி பண்ணார், விஜய் எங்கிட்ட இப்போ ரொம்ப கனிவாக பேசினார், ரொம்ப கைண்டாக நடந்துக்கிட்டாரு, அப்படி யாரையாவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதனால தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கே வந்து எந்த வகையில் எள்ளின் முனை அளவு கூட உதவாத ஒரு நபர் தான் விஜய் அப்படின்ற பேர் வந்து அவருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தர் பொது வாழ்க்கைக்கு வந்து அரசியலில் வந்து அதிகாரத்தை பிடிச்சு எப்படி மக்களுக்கு உதவுவார்? நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டான். அந்த செத்து போனவனுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் நிஜமாக வடிக்க துப்பில்லாத ஒரு மனிதன் எப்படி வந்து இந்த மக்களுக்கு களத்தில், அரசியல் களத்தில் நின்று உதவி செய்வான்? யோசிச்சு பாருங்க.